இறந்த உடனே அந்த உயிர்கள் பரலோகத்தை போய் அடைஞ்சுறதா எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ஒரு சில உயிர்கள் இந்த உலகத்துல ஆத்மாவா சுத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த உயிர்கள் தான் பேயா மாறி இருக்கிற எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருப்பாங்க. Types Of Ghost, என்னென்ன மாதிரியான Ghost இருக்கு அப்படிங்கறதுல ஒரு ஆராய்ச்சியையே நிறைய பேர் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சமா இருந்தாலும் பார்த்தவங்க அதை இருக்கு அப்படின்னும், இதுவரைக்கும் பார்க்காதவங்க அது இல்லை அப்படின்னும், பார்த்தும் பார்க்காம கேள்விப்பட்டு பயந்த சுபாவம் இருக்கிறவங்க இதை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த பேய்களை பத்தி ரிசர்ச் பண்றவங்க ஒரு ஒரு பேய்களுக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பெயரும் அந்த பெயரோட உண்டான பேய்களும் எந்த மாதிரியான பேய்கள் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். முதல்ல பூட் அப்படின்னு சொல்லப்படுற பேய். இது எப்படி அப்படின்னா, பிறந்த குழந்தை உடனடியா இறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஆத்மாவை பூட் அப்படின்னு சொல்றாங்க. பிரெத் அப்படின்னு சொல்றது பிரேத ஆத்மா. இது எப்படின்னா, ஃபேமிலி இஷ்யூனால, குடும்பத்துல இருக்கிறவங்களோட டார்ச்சர்னால கொலை செய்யப்பட்டோ இல்ல தற்கொலை செய்துக்கிட்டாங்களோ அவங்கள பிரேத் அப்படின்னு சொல்லுவாங்க. சூதாலி அப்படின்னா பொதுவா நார்த் இந்தியாவுல இந்த பேன்யான் ட்ரீல தூக்கு போட்டு தானாவே இறந்துடுறது, இல்ல மத்தவங்க சாகடிக்கிறது, அப்படி இருக்கிறவங்கள சூதாலின்னு சொல்லுவாங்க. கொல்லிவாய் பிசாசு, இது கர்நாடகாவுல கண்டுபிடிக்கப்பட்டது. இது கையில கொல்லியோட ஃபாரஸ்ட்ல, அதாவது காட்டு பகுதியில நடமாடும்னு சொல்லுவாங்க. ஹடல் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு குழந்தைய பெற்று எடுத்த உடனேயே தாய்மார்கள் இறந்து போயிடுவாங்க. அவங்களோட ஆத்மாக்களை ஹடல் அப்படின்னு சொல்லுவாங்க. செத்கின் அப்படின்னு சொல்றது ஆக்சிடென்ட்னாலேயோ ஒருத்தவங்களை மயக்கி அவங்கள சாகடிக்கிறதுனாலேயோ உருவார ஆத்மா. குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்றது சின்ன குழந்தைகள். சின்ன குழந்தைகள் இறந்துருச்சு அப்படின்னா அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க குழந்தைகள் பேயா மாறினா அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். மோகினி, நிறைவேறாத ஆசையோட கண்ணியா செத்து போற, அதுவும் காதல் தோல்வியால இறந்து போறவங்கள மோகினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஷக்கினி, இந்த ஷக்கினி அப்படிங்கிறவங்க திருமணம் ஆன கொஞ்ச தினங்கள்லயே இறந்து போறவங்கள தான் ஷக்கினின்னு சொல்லுவாங்க. மோகினி ஷக்கினி ரெண்டுமே கலந்த ஒரு ஆத்மாவை தக்கினி அப்படின்னு சொல்றாங்க. கிஞ்சன் அப்படின்னு சொல்லப்படுற ஆத்மா பசியாலையும் பஞ்சத்தாலையும் இறந்து போற ஆத்மா கிச்சன் அப்படின்னு சொல்லப்படுற ஆத்மாவா இறந்ததுக்கு அப்புறம் இருக்காங்க. இந்த மாதிரி பல ஆத்மாக்கள் பல பெயர்களோட அவங்களோட ஆத்மா சாந்தி அடையாம உலாவிக்கிட்டு இருக்கிறதா தான் பேய்களை பத்தி ரிசர்ச் பண்றவங்களுடைய வாதமா இருக்கு.